ஈழ விடுதலை போராட்ட வீரர்களில் ஒரு முன்னோடி பொன் சிவகுமாரன். யாழ்ப்பாணம் உரும்பிராயில் காவல்துறையினரின் சுற்றி வளைப்பில் நஞ்சிருந்தி மரணமடைந்த ஈழப் போராட்ட வரலாற்றின் முதலாவது தற்கொலையாளன் பொன் சிவகுமாரனின் ஜனன தினம் இன்று. சிங்கள இனவாதத்தினால் tamil மக்களுக்கு எதிரான கொடுமைகளும் படுகொலைகளும் கட்டவிழ்த்து விடப்பட்டு tamil மக்களின் சுதந்திர இருப்பு சிதைக்கப்பட்டிருந்த நிலையில் அன்று மாணவனாக இருந்த தியாகி பொன் சிவகுமாரன் tamil மக்களின் உரிமைகள் மீட்கப்படுவதற்கும் சுதந்திர இருப்பை உறுதி செய்வதற்கும் ஆயுத போராட்டமே சரியான மார்க்கம் என்பதை உணர்ந்து சிங்கள இனவாதத்திற்கு எதிரான ஆயுதமேந்திய போராட்டத்தினை முன்னெடுத்தார். யாழ் மண்ணின் உரும்பிராயில் பிறந்த சிவகுமாரன் சிறு பராயத்திலிருந்தே அநீதிகளைக் கண்டு கொதித்தெழுகின்ற, அவற்றை தட்டிக் கேட்கின்ற இயல்புடையவர். மக்கள் மீதான சிங்கள ஆட்சியாளர்களின் கொடுமை நிறைந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக போராட வேண்டும் என்ற துடிப்புடன் சிவகுமாரனினால் மேற்கொள்ளப்பட்ட போராட்ட செயல்பாடுகள் சரியான அரசியல் அடித்தளத்தை கொண்டவை, தொலைநோக்கு அடிப்படையில் அமைந்தவை. தியாகி பொன் சிவகுமாரனின் போராட்ட செயல்பாடுகள் சிலவற்றை மீட்டுப் பார்ப்பதன் மூலம் tamil மக்கள் மனங்களில், குறிப்பாக இளைஞர்களுடைய மனங்களில் விடுதலைக்கான பேரெழுச்சியை ஏற்படுத்திய மாவீரரின் வரலாற்றை உள்வாங்கிக் கொள்ள முடியும். அதன் மூலம் tamil மக்களின் விடுதலை வென்றெடுக்கப்பட்டு அடிமைத்தழைகள் நீங்கிய வாழ்வமைய வேண்டும் என்பதற்காக போராடிய சிவகுமாரனின் லட்சிய தாகத்தின் ஆழத்தை அறிந்து கொள்ள முடியும். புரட்சியும் எழுச்சியும் இளைஞர் சமூகத்திடம் இருந்துதான் தோற்றம் பெறுகிறது. எனவே tamil மாணவர்களின் கல்வியை சீரழிப்பதன் மூலம் மக்களை எளிதாக அடிமைப்படுத்த முடியும் என்ற மூலோபாயத்தை சிங்கள அரசுகள் திடமாக நம்பி செயல்பட்டு வந்திருக்கின்றன. கல்வியில் பின்னடைவை ஏற்படுத்துவதன் மூலம் tamil மக்களின் உரிமை போராட்டத்தை நசுக்கலாம், போர்க்குணத்தை மழுங்கடிக்கலாம், சுதந்திர உணர்வை சிதைக்கலாம் என்ற நோக்கத்தில் காலம் காலமாக அவை செயல்பட்டு வந்திருக்கின்றன. tamil மாணவர்களின் கல்வி மீது கத்தி வைக்கும் ஆரம்ப கட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் ஆட்சி காலத்தில் தரப்படுத்தல் அமுல்படுத்தப்பட்டதோடு நிகழ்ந்தது. இதுபோன்ற அக்கிரமங்களை எதிர்த்து போராட்டும் இலக்கோடு உயர்கல்வி மாணவர்கள் ஒருங்கிணைந்த tamil மாணவர் பேரவை தோற்றம் பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் tamil மாணவர் பேரவையில் இணைந்த சிவகுமாரன் சில தோழர்களை ஒருங்கிணைத்து சிங்கள அரசுக்கும் tamil தேச விரோத சக்திகளுக்கும் எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டார்.
கல்வித்தரப்படுத்தலை அமுல்படுத்திய ஸ்ரீமா அரசின் துணை அமைச்சராக இருந்த சோமவீர சந்திரஸ்ரீ பயணம் செய்த வாகனத்திற்கு நேரக்கடிய வெடிவைப்பதோடு ஆரம்பமானது சிவகுமாரனது போராட்டம். இந்த சம்பவத்திலிருந்து சிங்கள அமைச்சர் உயிர் தப்பிய போதும் அந்த சம்பவம் தொடர்பான குற்றச்சாட்டில் கைதான சிவகுமாரன் சிறையில் மோசமான சித்திரவதைகளுக்குட்படுத்தப்பட்டார். அல்ஃபிரட் துரையப்பா மீதான தாக்குதல் முயற்சிக்காக மூன்று ஆண்டுகள் கொடுமையான துன்புறுத்தல்களுடன் கூடிய சிறை வாழ்க்கையின் பின்னர் தனது இருபத்தி மூன்றாவது வயதில் விடுதலையானார். ஆனாலும் அவர் மனம் தளரவில்லை. மிக உறுதியோடு போராட்ட செயல்பாடுகளை முன்னெடுத்தார். மூன்று ஆண்டு சிறை வாழ்க்கையின் பட்டறிவு மூலம் போராட்டம் தொடர்பான பல நடைமுறை யதார்த்தங்களை சிவகுமாரன் உணர்ந்து கொண்டார். போராட்ட செயல்பாடுகள் தொடர்பான ரகசியங்களை வரவழைப்பதற்காக சிங்கள படைகளும் sri lanka காவல்துறையும் போராளிகள் மீது கோரமான சித்திரவதைகளை மேற்கொள்ளும் போது உண்மைகள் வெளிப்பட நேர்ந்தால் போராட்டத்திற்கு உதவுகின்ற மக்கள் இன்னல்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். போராட்டத்தின் இலக்கு பாதிக்கப்பட்டு பின்னடைவு ஏற்படும். அத்தோடு போராட்டம் முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டுவிடும். ஆகியனவே சிறை வாழ்க்கை மூலம் சிவகுமாரன் பட்டறிந்த யதார்த்தம். எனவே எதிரிகளிடம் உயிருடன் பிடிபடும் சூழல் ஏற்படும் சயனைட் உட்கொண்டு உயிரை போக்கிக் கொள்வதன் மூலமே போராட்டத்தினை முன்னகர்த்த முடியும் என்ற முடிவை எடுத்தார். போராட்ட முறைமை என்பது கொள்கைகளை முன்னிறுத்தி உரிமைகளை வென்றெடுப்பதற்கான வழியே அன்றி போராட்ட முறைமையே கொள்கையாக வரித்துக் கொள்ள முடியாது என்பதில் உறுதியான கருத்தை கொண்டிருந்தார். எனவே போராட்ட முறைமைகள் காலத்திற்கும் சூழலுக்கும் ஏற்ப மாற்றமடைய வேண்டும் என்பதில் ஆழமானதும் தெளிவானதுமான கருத்தினையும் அவர் கொண்டிருந்தார். tamil மக்களின் அபிலாஷைகளையும் உரிமைகளையும் நிலைநிறுத்தும் பொருட்டு அமைதி வழியில் மேற்கொள்ளப்பட்டு வந்த போராட்டங்களையும் பெரிதும் மதித்து ஏற்றுக்கொண்டார். சிறையில் இருந்த காலங்களில் உணவு மறுப்பு போராட்டங்களையும் முன்னெடுத்தார். அத்தோடு tamil மக்களுக்கு எதிரான சிங்களத்தின் கொடுமைகளுக்கும் அநீதிகளுக்குமாக மட்டும் சிவகுமாரன் போராடவில்லை. tamil சமூகத்திற்குள் புதைந்திருந்த சமூக அடுக்குகளை பொசுக்கும் முயற்சிகளிலும் அவர் பின்னிற்கவில்லை. சாதியம், பெண் அடக்குமுறை போக்கு, மணக்கொடை போன்ற சமத்துவ வாழ்விற்கு புறம்பான போக்குகளையும் துணிந்து எதிர்த்து நின்றார். ஸ்ரீமாகரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு ஜனவரியில் யாழ்ப்பாணத்தில் ஒழுங்கு செய்த நான்காவது உலகத் tamil ஆராய்ச்சி மாநாட்டை குழப்பும் கீழ்த்தரமான நோக்கில் பல இடையூறுகளை விளைவித்தது. ஆனாலும் மாநாட்டு ஒழுங்கமைப்பாளர்களின் உறுதியான செயல்பாட்டினால் மாநாடு பெரும் மக்கள் எழுச்சியுடன் நடந்தேறியது. இந்த வெற்றியின் பின்னணியில் சிவகுமாரன் மிகவும் உத்வேகத்துடன் செயல்பட்டார் என்பதும் வரலாறு. பின்னர் மாநாட்டுக்கு வருகை தந்திருந்த வெளிநாட்டு பிரமுகர்களுக்கு பிரியாவிடை வழங்கும் நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மீது சிங்கள காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் ஒன்பது பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். sri lanka காவல்துறையின் இந்த மிலேச்சத்தனமான படுகொலையை நேரில் கண்ட சிவகுமாரன் கொதித்தெழுந்தார். அந்த படுகொலைக்கு உடந்தையாக இருந்து உதவி காவல் அதிகாரி சந்திரசேகராவை பழி வாங்குவதற்கு கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டார்.
சிவகுமாரன் விடுதலை என்ற உன்னத லட்சியத்திற்காக உண்மையான அர்ப்பணிப்புடன் தொலைநோக்குடன் செயல்பட்டவர். தமிழ் மக்களின் விடுதலைக்காக போராடிய தியாகி பொன் சிவகுமாரன் அவர்கள் கள செயல்பாட்டில் ஈடுபட்டிருந்த தருணத்தில் எதிரிகளினால் சுற்றி வளைக்கப்பட்ட போது எதிரிகளிடம் உயிருடன் பிடிபடக்கூடாது என்ற உயர்ந்த லட்சியத்தை தாங்கி சைனைட் அருந்தி தமிழீழ விடுதலை போராட்டத்தின் முதல் தற்கொலையாளனாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி பொன் சிவகுமாரன் வீரச்சாவினை தழுவிக்கொண்டார். வீரச்சாவினால் தன்னுயிரை தியாகம் செய்துவிட்ட அந்த மாவீரனின் நாமம் தமிழர்கள் வாழும் உலக பரப்பெங்கும் விடியலின் பெயரை உச்சரித்தபடி நிலைத்து நிற்கும்.